இப்போ தொடர் போராட்டமாக தான் காணப்படுகின்றது இந்த அனுர அரசு. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்கே பிரதாபன் கதைக்கிறேன், கலங்கரை விளக்கு வியூஸ் யூடியூப் சேனலுக்காக. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், வல்வெட்டித்துறை பகுதியில் ஒரு போராட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அந்த போராட்டத்தில் என்ன நடக்குது, என்ன காரணத்துக்காக போராடுகிறோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள போகிறோம். வாங்க வீடியோக்கு போவோம். வல்வெட்டித்துறை இந்த வீதிகளை புனரமைப்பு செய்ய சொல்லி, அதாவது வந்து வீதிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளவு உடைஞ்சு ஒரு இதாக இருக்கிற ஒரு வீதியாக காணப்படுது. அப்போ இந்த வீ வீதிகளை புனரமைப்பு செய்ய சொல்லி இப்போ புது அரசாங்கத்திட்ட, அனுர அரசுகிட்ட வேண்டுகோளை விடுக்கிற விடுக்கும் முகமாக காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வீடியோ இப்போ நாங்களும் அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஒரு சில நேரங்கள் சமூகம் அளிச்சிருந்த நாங்கள் அந்த வீடியோவை இப்போ நாங்கள் பார்த்துட்டு மீதி விடயத்துக்கு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வல்வெட்டித்துறை நகராட்சி மன்ற கட்டிட தொகுதிக்கு அருகாமையில் தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த போராட்டமும் இந்த இதற்கு அருகாமையில் தான் காணப்படுகின்றது. இது வந்து பொன்னாலை தொடக்கம் பருத்தித்துறை வீதி புனர்நிர்மாணம் வேண்டி உண்ணாவிரத சாத்வீக போராட்டம் சொல்லி காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த போராட்டம் நடைபெறும் என்று கூறப்படுகின்றது. இதில் வந்து தலைவன் பிறந்த ஊர் என்பதால் இனவாத அரசால் நிராகரிக்கப்பட்டதா என்ற பதாகையும், எத்தனை காலம் பொறுத்து நிற்ப போவதோ என்று ஒரு பதாகையும், வல்வெட்டித்துறை நடுவீதி என்பதால் நடு என்னும் ஊர் நடுவில் வந்ததால் வஞ்சிக்கப்பட்டதா என்ற ஒரு பதாகையும், எத்தனை காலம் பொறுத்து போவது அரசு என்று சொல்லி பதாகைகளையும் தாங்கி எமது மக்கள் மற்றது அரசியல்வாதிகள் ஒரு சிலர் வந்திருக்கின்றார்கள். இதை இவரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், அர்ஜுனா அணியிலிருந்து வந்த ஒரு ஆள் வந்து, அடுத்து வந்து இன்னும் ஒரு ஆள் வந்திருந்தவர் எங்களோட கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள். அவர்கள் என்ற வருகையை இப்போ பார்ப்பீங்கள். இப்போ தான் வந்து கையெழுத்து போட்டு கொண்டிருக்கிறார். அதில் வந்து ஒரு பகுதியில் கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதில் போராட்டத்தில் கலந்து கொள்கிற ஆட்கள்கிட்ட என்னென்னு சொன்னால், நான் நினைக்கிறேன் இந்த அரசுகிட்ட அரசாங்கத்திட்ட ஒரு மனு போன்று இதை கொடுக்க போகின்றார்கள் போல இருக்கிறது. ஆகவே மக்களை உண்மையிலேயே எங்களோட மக்கள் இவ்வளவு பதினைந்து வருட காலத்துக்கு மேற்பட்ட காலமாக இந்த போராட்டத்தில் இந்த ஒரு சரியான ஒரு பாதை இல்லாமல், சரியான ஒரு வீதி புனரமைக்கப்படாமல் காணப்படுகின்ற காரணத்தால் எங்களோட மக்கள் உண்மையிலேயே சிரமத்தை ஆஹ், உட்கொள்கின்றோம். ஆஹ், உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு கொஞ்சத்தால் நான் அந்த வீதியை கொண்டு போய் காட்டுறேன். வீதியின் வீடியோவை எடுத்து வச்சிருக்கிறேன். ஆஹ், அந்த வீடியோவை நான் காட்டுறேன். ஆஹ், அதையும் பாருங்க மக்களே. உண்மையிலேயே இப்போ எங்களோட மக்களுக்கு வந்து தமிழ் மக்கள் என்று சொல்லி வஞ்சிக்கப்படுகின்றார்களா என்று எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் சிங்கள இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து வீதிகளும் உள் வீதிகள்லேருந்து வெளி வீதிகள் வரைக்கும் புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அஹ் ஆனால் எங்கட வீதிகள் வந்து புனரமைப்பு செய்யப்பட இல்லை. அஹ் இதான் உண்மையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. நாங்கள் நிற்கிறது வந்து பருத்தித்துறை அஹ், ஜெட்டி அடியிலிருந்து தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களோட வீதிகளை இப்போ காட்டி கொண்டு போக போகிறோம். உண்மையாக அந்த வீதிகளை பாருங்க, ஒரு குன்றும் குழியுமாக ஆஹ், ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு தார் வீதிகள், எவ்வளவோ தார் வீதிகள் எல்லாம் இருக்கிற இடத்துல இந்த வீதிகள் வந்து ஒரு புனரமைப்பு செய்யப்படாமல் ஒரு மக்களை ஏமாற்ற ஒரு செயற்திட்டமாக தான் காணப்படுகின்றது. ஆனா, மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது வந்து ஊரணி வீதி. இப்போ வாரது வந்து ஊரணி வைத்தியசாலைக்கு முன்பாக அஹ், இருக்கிற வீதி தான் இந்த வீதி. இதான் ஊரணி அஹ், வைத்தியசாலை. அப்போ இந்த வைத்தியசாலைக்கு வர மக்களால் கூட ஒரு அவசரத்துக்கு ஒரு மக்களை கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையாகத்தான் இந்த வீதிகள் காணப்படுகின்றது. அஹ் உண்மையில் நி- நிலவரத்தை பார்க்கல இந்த அரசியல்வாதிகளால் எந்த ஒரு விடயமும் சரியான முறையில் செய்யப்படுற இல்லை போல இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கே தெரியும், இப்போ நூறு நாட்களை கடந்து போயிருக்குது இந்த அஹ், அனுர அரசாங்கம். ஆனால் இந்த நூறு நாட்களை கடந்தும் அஹ், எந்த ஒரு வீதியை பற்றியோ இல்லைன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு செயற்திட்டத்தை பற்றி கதைக்கிற இல்லை. தேவையற்ற விடயங்களை கதைச்சு காலத்தை கடத்தி கொண்டு போயினமே தவிர மற்றது எங்கட தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வினை பற்றி கதைப்பினம்னு சொல்லி பார்த்தா அஹ், யாருமே அங்கே பாராளுமன்றத்தில் அதை பற்றி கதைக்கிற மாதிரி தெரியல. தேவையற்ற விடயங்களும் அஹ், தேவையற்ற அஹ், கதைகளையும் தான் கதைச்சு கொண்டிருக்கணுமே தவிர அஹ், உண்மையிலேயே இந்த போதனா வைத்தியசாலை அஹ், விடயத்தை டாக்டர் அர்ஜுனா அவர்கள் கதைச்சு கொண்டிருக்கிறார். அஹ், அஹ், இந்த இடத்துல வந்து எங்களோட தமிழ் அஹ், இதை பற்றி தமிழ் அஹ், தமிழர்களுக்கான தீர்வை பற்றி கதைக்கலாம் தானே. அதான் எங்களோட அவாவும் ஆர்வமாக காணப்படுகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே இந்த வீதி ஓரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் குப்பையும் குழியுமாக இருக்குது. இப்போ வரும் உள்ளூராட்சி சபைகள் என்றாலும் ஆஹ் ஒரு எங்களோட மக்களை என்ன செய்யணும், ஒரு நல்ல ஒரு ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு நபர்களுக்கு அஹ், இந்த வாக்குகளை போட்டு ஆஹ் ஒரு நல்ல ஒரு கட்சிகள், தமிழ் கட்சிகளுக்கு இந்த வாக்குகளை போடுங்க. போட்டு ஆஹ் இந்த ஆஹ் எங்களோட வீதிகளை புனரமைப்பு செய்கிறதுக்கு ஒரு உத் உத்வேகமாக காணப்பட வேண்டும். உத் உத்வேகமாக நீங்களும் ஒரு ஆஹ், அனுசரணையை வழங்க வேண்டும். மக்களும் மக்கள் நினைச்சா எதையும் மாற்ற முடியுமன்றது நீங்கள் இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் காட்டியிருந்த நீங்கள் உண்மையிலேயே தமிழ் கட்சிகளில் இருக்கிற வெறுப்பில் தான் இந்த என்பிபி கட்சிக்கு ஆதரவில். அனைத்து தமிழ் உள்ளங்களும் வணக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நண்பர்களே. உண்மையிலேயே இந்த வீதிகள் எவ்வளவு பாழடைந்து போயிருக்கின்றது. இதை வந்து இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை, பழைய அரசும் கண்டுகொள்ளவில்லை, மற்றும் இப்போ இருக்கிற அரசும் கண்டுகொள்ளவில்லை. ஆகவே எமது மக்களுக்கான இந்த வீதியை புனரமைப்பு செய்து கொடுக்குவது கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே எங்களோட மக்கள் இந்த முறை வந்து இந்த என்பிபி அரசுக்கு, அதாவது அந்த அனுர அரசுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆணை ஒன்றை கொடுத்திருந்தவை. எங்களோட தமிழ் மக்கள் யாழ் மாவட்ட மக்கள் ஒரு மூன்று ஆசனங்களை கொடுத்திருந்தவை. அங்கே போய்கொண்டு இந்த என்பிபி அரசாங்கம் என்பிபி எம்பிக்கள் வந்து மௌனம் காத்து கொண்டிருக்கின்றன. இந்த இந்த வீதிகளை புனரமைப்பு செய் செய்கிறதுல என்ன தாமதம், ஏன் தாமதமாக இருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. ஆனால் இப்படி தாமதமாக இருந்தால் மக்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் அடுத்த இன்னொரு தடவையில் அவையில் வரும் ப எதிர்வரும் ப பாராளுமன்ற தேர்தல்கள் சரி, மாகாண சபை தேர்தல்கள் சரி, அதில் புறக்கணித்து தான் விடுவார்கள்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ தொடர் போராட்டமாக தான் காணப்படுகின்றது இந்த அனுர அரசில். ஏன்னு சொல்லி சொன்னால் அனுர அரசில் வேலை இல்லாத பிரச்சனைக்காக போராட்டம் நடக்கின்றது. கிராம சேவகருக்கான போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருந்த நாங்கள் இப்போ வந்து வீதி சம்பந்தமான ஒரு போராட்டங்கள் நடக்கின்றன. இப்படி நிறைய போராட்டங்கள் இன்னும் தொடரப்போகின்றது போல தான் இருக்கின்றது. ஆகவே அனைத்து மக்களுக்கும் ஒரு விஷயத்தை கேட்டுக்கொள்கிறோம். என்னன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே எங்களோட தமிழ் மக்கள் எல்லாம் புரிஞ்சு நடந்து கொள்ளணும். என்னன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே எங்களை மக்கள் நம்பித்தானே இவர்களுக்கு வாக்களித்தவர்கள். ஆனால் இந்த வீதிகளை போடாமல் ஒரு அபிவிருத்தியும் செய்யாமல் எங்களோட தமிழர்கள் என்ற இறையாண்மையை காப்பாற்றுறதுக்கு கூட முயற்சி செய்யாமல் எந்த ஒரு கதையும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் தேவையில்லாமல் அதாவது வந்து படிப்பு சம்பந்தமாகவும், அதாவது வந்து நீ ஓயல் பாஸ் பண்ணினியா, நீ உண்ட கல்வி தகமை என்ன, தேவையற்ற விடயங்களை தான் கதைச்சு நாளை இழுத்து கொண்டு போயினுமே தவிர இப்போ வந்து நூறு நாட்கள் கடந்த நிலையில் இந்த பாராளுமன்றம் இருக்குது. அந்த ஜனாதிபதி சாரி பாராளுமன்ற தேர்தல் முடிந்து நூறு நாட்கள் கடந்த நிலையில் இருக்கின்ற காரணத்தால் இந்த வீதிகளை புனர் புனரமைப்பு செய்து தர வேண்டும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து இந்த வீடியோவுக்கு உங்களாலான ஆதரவை தாங்க, எங்களுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஒரு புது சேனல், அதாவது வந்து எங்களோட மக்களின் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர்ற ஒரு தளமாகத்தான் எங்களோட யூடியூப் சேனல் இருக்கும். ஆகவே எங்களோட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி இதை வந்து நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.